அம்மா வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட்?
ஐயோ! எங்க அம்மா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என் லைஃப்ல. அதான் சொல்றேன்ல, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் மொத்தமா ஒட்டுக்கா இருந்த வருஷமே பார்த்தோம்னா ஏழே வருஷம் தான்.
ம்.
எங்க தம்பி ஆறு மாசம் இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாரு. யாரு வந்துட்டு இதுக்கப்புறம் என் குழந்தைங்களுக்காக நான் இருப்பேன்? அது எவ்வளவு பெரிய டிசிஷன்ல. நான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சொசைட்டிலயோ இப்ப அன்- எங்க அம்மா இருந்த டைம்லயே கூட யோசிச்சு பா- பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து அவங்களோட லைஃப் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்ன்றது ஒண்ணு இருக்கும். எங்க அம்மா கிட்ட நான் அதை சொல்றேன் தான், அம்மா நீ உன் லைஃப் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இருக்கணும்னு தான் சொல்றேன். எனக்கு அது கஷ்டமா தான் இருக்கு. பட் ஸ்டில் அவங்க எவ்வளவு போல்டா வந்துட்டு இல்ல நான் என்னோட குழந்தைங்கள தான் ப்ரையாரிட்டைஸ் பண்றேன், எனக்கு இதுக்கப்புறம் என் குழந்தைங்க தான் உலகம்னு ஒண்ணு பண்ணாங்கல்ல. அப்படி எடுக்கிற அம்மாங்க வந்து ரொம்ப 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 அவ்வளவு போல்டான ஒரு அம்மா.
ம், ம், ம்.
It's not that நான் ரெண்டாவது கல்யாணம் பண்றவங்களோ இல்ல வந்து அடுத்து இன்னொரு கல்யாணம் பண்றவங்க வந்து போல்ட் கிடையாதுன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன்னா, என்ன மீறி நான் இன்னொருத்தங்களை யோசிக்கிறேன்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த உலகத்துல. அம்மாவா இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, இப்ப நீனே கூட உங்க அம்மாக்கு ஒண்ணு யோசிப்ப, பட் உனக்குன்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தோஷம்னு ஒண்ணு நீ யோசிப்பல.
ம், ம், ம்.
ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாமே எனக்கு எங்க அம்மா தான், இல்ல எல்லாமே எனக்கு குழந்தைதான் இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். இன்னொன்னு நீ கேட்டல, எங்க அம்மா கிட்ட நான் போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். ஆமா, நான் சொல்ல மாட்டேன். ஆனா அது எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? யார்கிட்டயா சொல்லிடணும்னு இருக்கும்.
ஆமா.
நான் ஜென்ரலா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கஷ்டப்படுறது சொல்லவே மாட்டேன், எனக்கு அது வராது.
ம்.
அதனால நான் எங்க அம்மாட்ட சொல்லவே மாட்டேன். ஆனா நான் என்ன சொல்றேன், இப்ப அப்பாவா இருக்கிற வீட்டுல எல்லார்கிட்டயுமே அவங்க சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அம்மாட்ட சொல்லணும்னு இல்ல, யாரா ஒருத்தர்கிட்ட வந்துட்டு எனக்கு இது இதுவா இருக்குன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட சொல்லாமா அவங்க கிட்ட சொல்லாமான்னு யோசிக்கவே யோசிக்க, பரவாயில்ல போய் சொல்லுங்கன்ற பெட்டரா ஃபீல் ஆகும். நம்ம கூட இருக்கவங்களோ இல்ல நீ சொன்ன மாதிரி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ யாரோ யார்கிட்டயோ போய் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோயேன், ஆக்சுவலா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.